இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துல வந்து தூண்டி போட்டு மீன் பிடிக்க போகிறோம்.
இருக்கு.
எப்படி மீன் பிடிக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கே கிடைக்கும். போட்டா இருக்கு. ம். சின்னதாக வருது, பெருசெல்லாம் எதுவும் வர மாட்டேங்குது.
பெருசு இருக்கு, ஆனால் அவ்வளோவா கடிக்காது.
மாட்டிச்சு எப்படியோ. ஆ
தெப்பக்கட்டை போடுறா, கீழே தான் தெரியுது. தூக்கு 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 தூக்கு, அவ்வளோதான்.
தப்பா நல்லா கழட்டியிருக்கேன் இந்த மீனை. என்ன இருந்தாங்கன்னே ஃப்ரை பண்ணிடலாம்.
ஃப்ரை பண்ணுறியா? என்ன உள்ளே இருக்கும்டா ரூமுக்குள்ளே.
கடிக்குது கடிக்குது.
ஒரு கடிக்கல. ம், எனக்கும் ஒன்றும் தெரில. இழுத்துட்டு போகுதா என்னன்னே தெரில. தூக்குடா தூக்குடா தூக்குடா. சூப்பரு. தெப்பம் போடுறா, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
One two three four.
தண்ணிக்குள்ளே போக போதுவா இருப்ப, துள்ளி குதிச்சு. ஏய், நாலும் ஒரே சைஸ் தான், பெரிய பெரிய சைஸ்.
ஒன்று தான் பெருசாக இருக்குது லைட்டாக.
ம்,
பார்க்குறதுக்கு ஒன்றும் தெரியல அதில்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ தெரியுது நல்லா இழுத்துட்டு போகிறது.
இலையில போட்டிருக்கனால தெரியுங்கிறியா? தூண்டி முள் அந்தளவுக்கு உள்ளே போயிருக்கானு தெரியலையே ஆழத்தில்.
வேற புல்லு போடுறோம் இப்போ.
புழுவ மாட்டு புழுவ மாட்டு. தொட்டியில் தண்ணி கிடக்குதா?
ம் கிடக்கு.
கிடக்குதா?
ஆ
மீன் எடுத்து தண்ணிக்குலாம் சொல்லலாம்டா.
இந்த பக்கத்தில் இருக்கா?
தெப்பக்கட்டையெல்லாம் இல்லை.
போடுவோம். அந்தாவே நிற்கிது பெரிய மீன் எல்லாம்.
ம் கடிக்காது. பாம்பு ரெண்டு பாம்பு இருந்துச்சு. தண்ணி பாம்பு ஒரு பாம்பை காணோம். ஒரு பாம்பு தான் கிடக்குது.
எங்கே பாம்பு?
அதான் ஒன்று தான் இருக்குது.
எங்கே?
காணுமே. துக் துக் தூக்கு, அவ்வளோதான். ஏய் இது நல்லா பெருசாக இருக்குடா. துள்ளுதேப்பா நல்லா.
தலைவர் வாயில் கடிக்கல, கீழே கடிச்சிருக்காரு.
சம்மந்தமே இல்லாமல் கடிச்சிருக்கு போய். இது நீயா மாட்டு நீயா இழுத்ததுன்னு நினைக்கிறேன், அதுவா கடிக்கலை.
ம்
எக்கத்தப்பா மாட்டிடுச்சு. ஏய் குடு குடு, அப்படியே அங்கே போய் போட்டு வந்துடுறேன். செத்துருச்சுடா டேய். அமுக்குல அமுக்குல
புத்தகடை இருக்கா இல்லையா?
அது செத்துருச்சு பாதி.
பெருசு எல்லாமே நல்லா நிற்கிது. பெருசு பிடிக்க மாதிரி மாட்டின மாதிரி தான் தெரியுது.
ம் தெப்பத்துக்கு மேலே இது புழுவுக்கு மேலே இருக்குடா. அதை அட்ஜஸ்ட் பண்ணுறா, முள் தெரியுது.
இந்த இப்போ இப்போ பண்ணுறோம், எடுத்துட்டு வேறு புழு போட்டுருவோம்.
மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன்.
மாட்டிடுச்சு. ஐயோ
எங்கடா காணோம்? சரி தெரியல. ஆமாம் ஆமாம் ஆமாம், வெளியே வருது பாரு.
எங்கே இருக்கு?
தெரிலடா, ஜூம் பண்ணாலும் தெரிய மாட்டேங்குதுடா.
எல்லா மீன் மேலே வருது தெரியுதா? அதான்
ம்
ரெண்டு ஆமை இருக்குது.
ம் ஆமாம் தெரியுதுப்பா, பெரிய ஆமையா.
பிடிச்சா நல்லா இருக்கும்.
இப்போ நல்லா தெரியுதுல.
ம்
அங்கிட்டு கொண்டு போகணும் மீனை.
கடிக்குதுடா.
கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு, இழுத்து இழுத்துச்சு.
ஏன்டா இழுக்கிற? அடைய
எனக்கு குச்சியில் தெரிஞ்சுச்சு.
குச்சி குச்சி தெரிஞ்சா.
அங்கே இழுக்கிறது
தூக்கு தூக்கு தூக்கு. செம பெருசு,
போச்சு,
கையகலம் இருக்குடா.
வர மாட்டேங்குது.
செம பெருசுடா. இதில் போடு.
அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் முட்டையை தூக்கணும்ல, அது அதை கிராஸ் பண்ண முடியாது, தெரியும் நல்லா.
ஆமாம், பத்து மீனுக்கு மேலே பிடிச்சிட்ட போல.
ஏ பெருசாக இருக்குது.
பெரிய மீன் தான்.
தவியலாம்ல இதை.
தவாது. நீ மோட்ரு போட்டாதீங்க. மோட்ரு போட்டோன்னா தண்ணி வந்துடும். தூக்கு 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 தூக்கு. அவ்வளோதான். போட போட கடிக்குது.
எல்லாம் ஒரே இடத்துல நிற்கிது.
ம்
கண்ணு மட்டும் ஏன் பெருசாக இருக்குன்னு தெரியல,
கண்ணு கிணத்துக்குள்ள உள்ளது மீனெல்லாம் கண்ணு பெருசு தான்.
ஏன் அப்படி?
முள் புது முள்ளோ, அதான் எடுக்க இதாக இருக்குது.
ம்
செத்தே போச்சுடா அது. டேய் கண்ணே வெளியே வந்துருச்சு,
சாகல சாகல.
கண்ணே வெளியே வந்துருச்சுடா. என்னடா கண்ணு இவ்வளோ பெருசாக இருக்குது.
என்னது குணம் இது?
பெரிய மீன் இருக்கா? விராக் என்னது?
ஏன் நிற்கிதோ?
விராம் விரா விராமெல்லாம் இல்லைப்பா, அதான் எல்லாம் பிடிச்சாச்சே.
மழை மழக்குன்னு அடிக்கிறது.
அடிக்குதா? எங்கே அடிக்குது?
ஒன்று அடிச்சு.
இப்போ நான் அடிச்சு என்னன்னு தெரியல.
ஆ, அது மீன் நார்மல் மீனாக தான்டா இருக்கும், சிலேபியாக தான் இருக்கும்.
கடிச்சிருச்சோ?
ம்.
இப்போ பெரிய மீனாக கடிக்குது.
இது போதுமா? சரி சரி. கருவேப்பிலை ஒரு துணி வைக்கிறேன்.
பா, இவ்வளோ வேகமாக போகுது. எத்தனை மீன்ரா?
நான் என்ன பண்ணல?
பரவாயில்லையப்பா. இந்த அதை பாக்கெட்டில் போ, இதில் போடு, கவரில் போடு. கிட்டத்தட்ட பத்து மீன் தக்குன்னு பிடிச்சிருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு கிணத்துல மீன் பிடிச்ச அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.